இன்னைக்கு டெல்லியில நடந்திருக்கிற சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கிருச்சுங்க. இன்னைக்கு டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கார் வந்து வெடிச்சு விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த விபத்துல 8 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு செய்தியை கேட்கும் போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே பயங்கர அதிர்ச்சியா வந்து இருக்கு. இது உண்மையிலே விபத்து தானா, இல்ல யாராவது செஞ்ச சதி வேலையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்து எழுது. ஏன்னா இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இது ஒரு சதி வேலையா இருக்குமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா ஒரு கார் வந்து வெடிச்சு இவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்குமா? ஏன்னா அந்த கார் வெடிச்சு விபத்துக்குள்ளாகும் போது அவ்வளோ சத்தம் வந்து கேட்டிருக்கு. அதனால இதையெல்லாம் பார்க்கும்போது இது சாதாரண விபத்தா இருக்காது அப்படின்னு நமக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வருதுங்க. இது ஒரு நாச வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தான் டெல்லி பக்கத்துல உள்ள ஹரியானால 2900 கிலோ வெடிமருந்தை வந்து கைப்பற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 2 டாக்டர்ஸ் உட்பட 7 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க டெல்லியில வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிய வருது. எப்படியோ அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம முறியடிச்சிட்டோம். ஆனா அவங்கள கைது பண்ண 24 மணி நேரத்துக்குள்ளேயே இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னா இதை எப்படி சாதாரணமா பார்க்க முடியும்? அதனால இதை ஒரு விபத்தா மட்டும் பார்க்காம இந்த விஷயத்துக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, இது ஒரு சதி வேலையா இருக்குமோ அப்படின்றத கொஞ்சம் கவனமா பார்க்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா இந்தியால பெரிய பெரிய சிட்டிஸ்ல இது மாதிரி நடக்கிறதே ரேரு. பல வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதை சாதாரணமா எடுத்துக்காம ஒரு விபத்தா மட்டும் பார்க்காம இந்த விஷயத்துல என்ன இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை ஒரு விபத்தா பாக்குறீங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி யாரோட சதி வேலையாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதா அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.